காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
என்ன வேலையெல்லாம் தொடங்கிட்டியா?
ஆமா கண்ணே.
ஓகே ஓகேம்மா.
வெள்ளிக்கிழமை மருமகள் செஞ்சு வீடுல வலிக்கணும் அதுதான்.
வெள்ளிக்கிழமைனா எங்க எங்க போயிருப்பியே காய்கறி கடைக்கு?
போனே இன்னைக்கு பூ தான் வாங்க, ஒண்ணு இன்னைக்கு வாங்கல பெருசா. ஏகப்பட்ட சகாயமா இருந்தது. இது ஒரு அம்மாட்ட 20 ரூபான்னு வாங்கினேன். ரெண்டு குண்டு அள்ளி போடுச்சு அப்படியே ஒரு கை 10 ரூபா.
இது ஒரு பாக்கெட் 20 ரூபாயா?
இது 20 ரூபாய்க்கு இந்த பாக்கெட்டு. இந்த பாக்கெட்டு 10 ரூபா.
ம்.
இதுதான் எனக்கு பரவாயில்லையா இருக்குது.
ஆமா, இதான் நிறைய இருக்கு. 10 ரூபா பாக்கெட் தான் நிறைய இருக்கு.
நிறைய இருக்குது.
ம்.
அதான் மேலே ஏமாந்து இது ஒரு அம்மாட்ட ஃபஸ்ட்டு வாங்கிட்டேன். அப்புறமானா இது தெரியும் அவங்களோட ஒரு 10 ரூபா, இது 30 ரூபா. இந்த பூவை இன்னைக்கு பூ தான் வேணும், பூ பால் தான் வேணும். மிளகு கீரை ஒரு கட்டு 10 ரூபா. கீரை ஃப்ரெஷ்ஷாக இருந்தா காட்டுக்காரங்க வச்சுருந்தாங்க. சரி இந்த கீரையை வளர்க்கலாம் இன்னைக்கு அப்படின்னு கீரை பால் பூ மூணு தான் வேணும், வேற எதுவும் வாங்கல. பூனா இன்னைக்கு ஐயோ மாரிகோல்டெல்லாம் மூட்டை மூட்டையாக கொண்டு போட்டு வச்சிருக்காங்க.
ஏன் சீசனா?
சீசனா இது என்னன்னு தெரியல. இப்போ ஆயுத பூசைக்கு சீசன் தான் கண்ணே. இந்த பூ நிறைய வெள்ளாம போட்டு பாடுறது.
ம்.
இவங்க மூட்டையும் நம்ம சகாயமாக தான் வாங்கிட்டு வருவாங்க. இந்த பூ 10 ரூபாய்க்கு கொடுக்கணும், அப்போ இது 20 ரூபாயம்மா. சரி இதில் அவங்க 10 ரூபா சம்பாரிச்சிட்டா தானே அப்படின்னு. சரி பரவாயில்ல, 30 ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு வந்தேன். கத்திரிக்காய் அரை கிலோ 10 ரூபா. பருப்பு சாம்பார் கத்திரிக்காய் போடலாம், கத்திரிக்காய் இல்லைன்னு கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்தேன்.
அப்படின்னா எனக்கு என்ன பருப்பு குழம்பா? வெள்ளிக்கிழமைனா அந்த பருப்பு குழம்பு தவிர வேற எதுவும் வைக்கவே மாட்டியா?
அது வாரத்தில் ஒரு நாள் தானே நான் பருப்பு போடுறேன். குறுக்கு நாள்ல எதையோ ஒன்று. நேற்று குழம்பே வைக்க, நேற்று வெண்டைக்காய் பொரியல் மட்டும்தான் வச்சு ரசம் வச்சுட்டு அப்பா நேற்று அஞ்சூர் போயிட்டாங்க. பார்த்தேன் சரி இன்னைக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்த்தேன். நைட்டு உப்புமா செஞ்சேன். சரி இப்போ பருப்பு சாம்பார் வச்சு மிளகாய் கீரை வலிக்கிடுவோம், ரசம் இருக்குது, வீடெல்லாம் வலிக்கணுமே அப்படின்னு அதெல்லாம் பருப்பு போட்டேன். எனக்கு வாரம் ஒரு முறை பருப்பு
ஓகே. பருப்புல வேற வச்சிட்டியா?
வேக வச்சுட்டேன். நீ வரத்துக்குள்ள சரி நேரமாக செஞ்சு வீடெல்லாம் வலிக்கலாம் அப்படின்னு நான் தீ வைக்கும்போது பருப்பு வச்சுட்டுங்கன்னு.
ம்.
பருப்பு ஒரு 1 கிராம் போட்டு 3 தக்காளி போட்டு மஞ்சத்தூள் விளக்கெண்ணெய் பூண்டு எல்லாம் ஒன்றா போட்டு வேக வச்சு ஒரு சவுண்ட் விட்டு எடுத்துட்டேன். பருப்பு அது வந்துருச்சு. இங்கே வெறும் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வைக்கலாம்னு ஒரு ஆசை. கத்திரிக்காய் சாம்பார் சூப்பராக இருக்கும், எனக்கு பிடிக்கும் ரொம்ப. அதான் இன்னைக்கு கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சு கீரை வளர்க்குறது தான் இன்னைக்கு. வேற ஒன்றும் பெருசாகவே கிடையாது, இவ்வளோதான் செஞ்சுட்டு வீடு வரைக்கும் போகிறோம்.
போட போற.
கொஞ்சம் போட்டால் போதும், சாம்பாருக்கு மட்டும்தானே
ம்.
போதுங்கண்ணே.
ஒரு 6 கத்திரிக்காய். ம். ஒரு 7 கத்திரிக்காய்.
7 கத்திரிக்காய் இருக்குது, 7 கத்திரிக்காய் போட்டுக்கோ. மீதி ஆமாம் கிடையாது.
கத்திரிக்காய் வெங்காயம் அவ்வளோதானா?
காயில் ஆற்றுட்டுங்க. காய் சின்ன வெங்காயம் ஒரு 3 பச்சை மிளகா எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கீரைக்கு வந்து சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 வரமிளகா போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா கட் பண்ணேன், 2 வரமிளகா கிள்ளி வச்சுக்கிறேன். கீரையை அலாசி வச்சுட்டு பண்ண பண்ண வேலையை பார்ப்போம்.
டைமு படபடன்னு ஓடுது, டைமே பத்த மாட்டேங்குது மனசுக்கு. டைம் இன்னும் கொஞ்சம் லேட்டாக வந்துச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது கடவுள் ஒரு வழி கொடுக்குது. டைம் கொஞ்சம் இழுத்து.
அது நேரமா எந்திரிச்சா வேலை ஈஸியா முடிஞ்சிடும்ல.
நான் 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன்.
ஆயுத பூஜைக்கு வந்த பொரியை மசாலா பொரியா மாத்தியாச்சு. இது எப்படிமா பண்ண?
இதை நேற்றா வறுத்து வச்சேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா இட்லி பொண்ணில் ஒரு போனி பொறி கொட்டி தேங்காய் எண்ணெய் ஊற்றி வெறும் மிளகாத்தூள் லேசாக கொஞ்சம் உப்பு, ஏன்னா பொரியில் உப்பு இருக்கிறனால லேசாக உப்பு போட்டு நல்லா பெரட்டி வச்சுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு பெரட்டி வச்சுட்டு பூண்டு ஒரு 5-6 கட்டி பூண்டு நல்லா தட்டுனேன்.
ம்
சருவு மட்டும் எடுத்துட்டேன்.
ம்
சருவு எடுத்துட்டு அப்படியே இடி உலக்கில் போட்டு நை நைன்னு ஒரு ரெண்டா ஒன்றா உடச்சி தட்டி எடுத்து எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கருவேப்பிலை பருப்பு கருவேப்பிலை தழை நிறைய போட்டேன்.
ம்
போட்டு 2 வரமிளகாய் கிள்ளி போட்டு பூண்டை கொட்டி நல்லா செவக்க வறுத்து பொரி கொட்டி பரட்டி எடுத்தா மசாலா பொரி சூப்பராக இருந்தது.
இந்த பூண்டு தான் ஹைலைட்டு.
ஆமாம், பொரிக்கு வந்து பூண்டு தான்.
பூண்டு வரும்போது இந்த டேஸ்ட்டு செம்ம டேஸ்டா இருக்கும்.
பொரி இப்படி தான் நான் வறுத்து வச்சிருவேன். நிறைய இந்த ஆயபூசியோட பொரி கிடைக்கும் எனக்கு. பொரி இருக்கும்போது வறுத்து வச்சிருக்கு. நாங்களும் வாங்கின பூஜை போடுறதுக்கு பார்த்தா அது சந்தையில் நான் வாங்கி வச்சிருக்கேன். அதுக்கு முத வாரம். அப்புறம் எங்கள் அண்ணன் பெரிய சின்ன அண்ணன் ஒரு பொட்டணம் பொறி கொடுத்தாரு. மாமா கொடுத்த பொறி அன்னைக்கே வறுத்து தீர்ந்து போச்சு.
ம்
இது நாம் அப்பா வாங்கிட்டு வந்த பொறி. இப்போ அதையும் பூஜை இருந்தது வறுத்து வச்சுட்டேன். இது பாருங்களேன், ஒரு டப்பா நிறையா இந்த டப்பாவில் ஃபுல்லாக வறுத்து வச்சுட்டு வெறும் பொறி கொஞ்சம் மீறி நிறுத்தி வச்சுட்டேன். ஏன்னா இது டீ போட்டு குடிப்பேன், அதுக்கோசரம். இதெல்லாம் இது வறுத்த பொறி நைட்டு தான் வறுத்து வச்சேன். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி காய் கொஞ்சம் நல்லா வதக்கலாம் குழம்புக்கு. வதக்கிவிட்டு நீங்கள் குழம்பு வைங்க, அது ஒரு டேஸ்ட்டு தனி டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் அப்படியே பருப்பு கடைஞ்சி காய் அள்ளி போட்டு மாடியெல்லாம் போட்டு வேக விட்டு புளி காய்ச்சி ஊற்றி அப்புறம் தாளிக்கணும். அந்த டேஸ்ட் எனக்கு பிடிக்கல. நான் சாப்பிட்டு பார்த்துருக்கேன், எனக்கு அது பிடிக்கல. இந்த மாதிரி நீங்கள் கருவேப்பிலை பருப்பு கருவேப்பிலை தழை இதெல்லாம் போட்டு நல்லா எப்பவும் மாதிரி நல்லா வதக்கணும்.
செய்யும் போதே பார்த்துக்குவாங்க எப்படின்னு
எல்லாம் பார்த்தா நிறைய அப்படி போட்டுக்கிட்டே இருக்கிறோம்ல.
ம்
நீங்கள் இப்படி செய்யுங்க, இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்போ தான் எனக்கு தெரியும் நான் செய்யறது கரெக்டாக என்னன்னு எனக்கு தெரியணும்ல. கொஞ்சமாக கருவேப்பிலை பருப்பு போட்டுக்கோ, கொஞ்சோண்டு கருவேப்பிலை தழை இது போட்டு விடவே இல்லை. வந்து வெறும் கத்திரிக்காய் தான் போடுவேன். கத்திரிக்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா நாலு மிளகா தான் போட்டுக்குவேன். இன்னைக்கு வெறும் கத்திரிக்காய் சாம்பார் வைக்கலான்னு வெறும் கத்திரிக்காய் சின்ன வெங்காயம் தான் வாங்கி போட்டுக்குவேன். முருங்கைக்காய் இருந்தால் போடலாம், முருங்கைக்காய் இல்லை. வணங்கிட்டு இருக்குது. இப்போ இது கூட சாம்பார் தூள் போட்டுக்கிறேன்.
சாம்பார் தூள் இல்லையா?
இல்லை
வேற பாக்கெட் இல்ல?
கடவுளே கடவுளே, சாம்பார் தூள் இல்லையே, இன்னைக்கு மிளகா தூள் தான் போட மாட்டேங்குதே. மிளகா தூள் கூட அந்த டேஸ்ட் கிடைக்காதே.
ஓடி போய் வாங்கிட்டு வரட்டுமா?
இந்த கடை வாங்கலாமா?
கூட நான் போய் வாங்கிட்டுறேன். போயிட்டு சாம்பார் தூள் வாங்கிட்டு வரதுக்குள்ள நீ வறுக்கவே ஆரம்பிச்சிட்டியா?
இருக்கு. ஆமா, அடுத்து சும்மா அப்படியே டக்கு டக்குன்னு செஞ்சிடலான்னு இந்த அடுப்புல கரண்டி, இந்த அடுப்புல வெங்காயமும் இப்போ மிளகாய் வணங்குது, கருவேப்பிலை போட்டு வணங்கிட்டு இருக்குது. இதுல கத்திரிக்காய் போட்டு இதுல சாம்பார் தூள் போடாத, இதுல ஒரு அடுப்புல வணங்கிட்டு இருக்குது. இப்ப சாம்பார் தூள் போட்டுக்கணும். காயை இப்ப நல்லா வணங்கிருச்சு. அடுப்பு அமைச்சிட்டேன். சாம்பார் தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கணும். ஓகே,
பருப்பு குழம்புனா சாம்பார் தூள் போட்டாதான் நல்லா இருக்குமா?
அது நல்லா இருக்கு. ஆமா கண்ணு
உங்க வீட்டுல போடுவீங்களா பெருமாள்?
ஆ, எங்கள் வீட்லையும் போடுவாங்க.
நீ சமைப்பியா?
ஆ, அருமையாக பருப்பு குழம்பு, வெங்காயம்.
வேற என்ன செய்வ?
பருப்பு குழம்பு, தக்காளி சாப்பாடு, கறி குழம்பு செய்யணும்.
கறி குழம்புலாம் செய்வியா? ம். கத்துக்க வேண்டியதானே?
நாம் கற்று என்ன மாப்பிள்ள பண்ண போகிறோம்?
ஏன்டா இப்ப உங்க பாட்டியே ஊருக்கு போயிட்டாங்க, எப்படி யார் உனக்கு செஞ்சு தருவா?
ஏருக்கு ஹோட்டல் ஏங்க போய் சாப்பிட்டுட்டு போகலாம்.
வீட்டுல செஞ்சு சாப்பிடுற மாதிரி வருமா?
என்ன பண்ணுறது, நம்ம செய்ய முடியாது. நம்ம வர வைப்பு செஞ்சுக்குவாங்க.
தண்ணி தேய்ச்சி புளி பாருங்க, ஒரு சின்ன சைஸ் அளவு புளி போட்டுக்கோ. இந்த பருப்பு தள்ளி ஊற வச்சுட்டேன். இது ஊறிக்கிட்டு இருக்கோம். அது பாருங்க, காய் மிளகாத்தூள் போட்டு வாத்து உள்ள இழுக்குது, வெளியே வரமாட்டேங்குது. சாம்பார் தூள் போட்டு நான் பருப்பு தண்ணி ஊற்றி இப்போ மூடி வச்சுருக்கேன். வேண்டிட்டு இருக்குது. நான் பருப்பு கடைஞ்சி ஊற்றுவாங்க. இந்த வெங்காயம் வாங்காடி இந்த கீரை போட்டு இதை மூடி வச்சுட்டு பருப்பு கடைஞ்சி எடுத்து ஊற்றிக்கிறேன். தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். வந்து கீரை வந்து நான் தண்ணி கீரையை அலாசி வச்சிருது ஓட்டை குண்டால தனியாக வடிச்சு அந்த ஈரம் தான், அந்த ஈர தண்ணியே பாருங்க நமக்கு இவ்வளோ கிடை இருக்குது. போதும். இந்த ஈரத்துலேயே அப்படியே அடுப்பு சன்னமாக வச்சு வேக விட்டா டேஸ்ட் நல்லா இருக்கும். இதை அப்படியே மூடி வச்சிருவோம்.
சீரா வீடெல்லாம் கூட்டுது.
செஞ்சது ஒரு வேலை தான். அத்தி போட்ட மாதிரி என்னைக்காச்சும் அந்த ஒரு வேலை தான். அதையும் நீ கண்ணு போடுறது சரியா போட்டாச்சு. பருப்பு நல்லா கடைஞ்சி அந்த காயில் எடுத்து காய் கூட முக்கால் செஞ்சுருக்கோம், எடுத்து ஊற்றிக்க. நான் ஃபஸ்ட்டே கடைஞ்சி ஊற்றி வேக விட்டுருவேன். நீ கீரை வணக்கிறனால சாம்பார் தூள் வேறு இல்லை, தம்பி போய் வாங்கிட்டு வரதுக்குள்ள சரி கீரை வணக்கிட்டேன். அதுதான். இப்போ வந்து பருப்பு கடைஞ்சாச்சு ஊற்றிக்கலாம்.
நினச்சிக்குவோம், ஐயோ செத்து போயிட்டா மழை கன்ஃபார்ம்னு நினச்சிக்குவோம். ஏமா
வேகட்டும். பருப்பு கடைஞ்சி ஊற்றியாச்சு. கொஞ்சம் காய் வேகட்டும். காய் வெந்துச்சு, காய் வெந்திருக்காது.
இது கொதிச்சதுன்னா குழம்பு தயாராமா?
புளி ஊற்றுங்கண்ணே.
புளி ஊத்தணும். ஓகே.
இன்னும் காய் வேகலை, காய் வேகட்டும்.
ஸோ புளி வந்து ஆல்ரெடி ஊற வச்சாச்சு.
ஊற வச்சாச்சு. கத்திரிக்காய் தாட்டியுமே புளி கரைச்சி ஊற்றி ஒரு கொதி விட்டோம்னா குழம்பு ரெடி.
ம்.
இந்த இடத்துல கீரை வந்துகிட்டு இருக்குது.
பத்தி சொல்லு பெருமாள்.
என்ன பற்றி சொல்கிறேன்?
பெருமாள் சொல்றதுக்கு பெருமாள் பேசுங்க வீடியோ.
சொல்லு. நானு நானும் இவனும் வந்து ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் ஒன்னா படிச்சோம். பேர் என்ன?
சதீஷ்குமார்.
சதீஷ். ஆனா என்ன கூப்பிடுவாங்க?
பெருமாள்.
பெருமாள். பிச்சை பெருமாளும்பாங்க.
அது என்ன பெருமாள்?
பிச்சை பெருமாள். அது ஏன் உன்னை பிச்சை பெருமாள்னு கூப்பிடுறாங்க?
அது நாங்க செல்லமா வச்சது.
அதான் செல்லமாக வச்சது.
பேரு.
ம்.
செல்ல பேரு.
ஆ.
பெருமாள்.
எனக்கே நம்ம நாள் அப்படிதான் கூப்பிடுவேன்.
ஏண்டா நானே உன்னை சொன்னதுக்கு குண்டான்னு சொன்னதுக்கு எத்தனை வருஷமா பேசாம இருந்தேன்.
ம்.
ஆ ஆ ஒரு கல்யாணத்தை கூப்பிடல, புண்ணியாச்சனை கூப்பிடல, எத்தனையும் கூப்பிடல.
அது இப்ப வந்து செல்லமா பெருமாள். இல்ல நண்பனுக்கு போய் என்னத்த போய் கூப்பிட்டு இருக்கிறது?
ஆ ஆ
நீயே தான் வரணும்.
நீ தான் வரணும். இப்ப எப்படி சாதாரணமா வர அது மாதிரி தான் வரணும்.
ஆ
நீ தான் வரணும் நம்ம வீடுன்னு.
அதனால சரி, அப்புறம் அதனால தான் என் தம்பி என் அம்மா வேணும்னு சொல்லி எங்கள் அம்மாவோட வந்திருக்கிறேன்.
அதான் நல்ல பையன்.
நீ ஏன் கல்யாணத்துக்குலாம் வரல? நான்லாம் செம கோவமாயிட்டேன் உன் மேல, நீ கல்யாணத்துக்கு வரலன்னு.
கல்யாணம் சரி, ஆமாம் ஆமாம், தெரியும் தெரியும். கல்யாணத்துக்கு உடனே நான் வச்சோன்னா அந்த மண்டபம் நானும் மொதல் நீ வந்துருவேன்.
முதல்ல அவன் தான் இருந்தான்.
ஆ ஆ
எடுத்துக்கட்டி வேலை செஞ்சேன்னு தெரியுமா? வந்தா நீ
சரி
எவ்வளோதான்.
தானே வேலை செஞ்ச?
வா, கல்யாணத்துக்கு வரேன், எல்லா வேலையும் நான் செஞ்சு தரேன், சரியா?
ம் ஆமாம் கல்யாணம் நாளைக்கு கல்யாணம் நைட்டே வந்துடு.
ரெண்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துடுறேன்டா.
ஒரு வாரத்துக்கு அங்கே ஒரு வாரத்துக்கு முன்னாடி வேலை இல்லை மாப்பிள்ள.
வாழை மரம் கட்.
எனக்கே நானே வேலைக்கு
அப்படியே வேலைக்கு போயிருமாடா.
வந்துடும் மாப்பிள்ள.
தாலி காட்டுற வேலை மட்டும்தான் லீவ் போட்டு வந்தோம் ஒரு தான்.
ஆ அன்னைக்கு தான் 3 நாள் லீவ் போட்டேன். எங்கள் கம்பெனி ஒருத்தர் அப்படி தான் கல்யாணம் ஆகி, கல்யாணம் அன்னைக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, 2 நாள் வேலைக்கு வந்துட்டாரு.
பாரு.
எப்படி இருக்கிறது போல அவரு.
நீ லீவ்லாம் போடாதடா, ஒரு மணி நேரம் பர்மிஷன் கேட்டு மண்டபத்துக்கு வந்து தாலி கட்டிட்டு வேலைக்கு போயிரு,
தாலி கட்டிட்டு எல்லாம் மண்டப சொந்தக்காரெல்லாம் வச்சு போ வீட்டுக்கு போக சொல்லிட்டு வந்துடுறேன்.
அவ்வளோதான்.
சரி, நீங்க சாப்பிட்டுல சாப்பிட்டு கிளம்பிருங்க.
சாப்பிட்டு கிளம்பிடுங்க, வேலைக்கு போவாங்க.
நான் வேலைக்கு போறேன். செஞ்ச சோறு வீணாகக்கூடாது, நீங்க சாப்பிட்டு பாங்க.
அப்படியே டைவர்ஸ் பேப்பர் எழுதி கொடுத்துட்டு போயிருந்துருவா.
காய் வந்துருச்சு. காய் பண்ண பூவோடு நல்லா வந்துருச்சு. கொல கொலன்னு. புளி ஊற்றிக்கலாம்.
புளி வச்சோன்னா அவ்வளோதான்.
அவ்வளோதாங்கண்ணே. புளி ஊற்றி ஒரு கொதி வந்தோடய தாளிச்சு விட்டுக்கலாம். பெருமாள் பார்த்துட்டு இருக்கிறான். பார்த்து அப்புறம் இதே மாதிரி அவன் செய்யறதுக்கு
வீட்டில் போய் செய்வியா பெருமாள்?
ஆ சேர மாப்பிள்ள.
ஆயாவுக்கு செஞ்சு கொடுப்பான்.
ம் செய்யலாம் ஆசை இருக்குது, நமக்கு செய்ய தெரியாது. ஒரு டைம் அப்படிதான் விசிற இந்த சொம்புல தண்ணி ஊற்றி சொம்புல அரிசி போட்டேன்.
அதெல்லாம் செய்ய தெரியாது. எதுக்கு?
அரிசி குக்கரில் எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க. அப்போல்லாம் குடும்பம் வந்துல எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
இந்த சொம்புல அரிசி போட்டு சொம்புலேயே தண்ணி ஊற்றிட்டேன். வெங்காயம் நஞ்சு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி எந்த எந்த டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த டம்ளர் அரிசி போட்டுருந்துச்சு.
ஆ ஒரு டம்ளர்.
நான் என் சொம்புல போச்சு, சொம்புல போட நான் எப்போ ஊற்றுனா குக்கரை வெடிச்சு, குக்கர் நல்லா திறக்க தெரியல, அது வெடிச்சு சோறுலாம் தெரிச்சிருச்சு. நான் இங்கே வளர்த்துல சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி நாஸ்தி
ஐயோ, விசில் அடங்காதையும் தூக்கி விட்டாங்க பாத்தீங்க.
அதான்
தண்ணி சோறு இது அவ்வளோ குழப்பமாகி போச்சு.
அத்தா தாத்தா, நீங்களா அடுப்பு பக்கமே வராதீங்க. கம்முன்னு ஹோட்டல் கடை ஓடிடுங்க. இந்த அண்ணனுக்கு அப்படிதான் தெரியுது. இந்த அண்ணன் வந்து அப்படி திறக்கும்.
ஆ
நான் கத்துவேன், முன்ன விசில் தூக்கி பாரு, முன்ன விசில் தூக்கு அப்படிம்பேன்.
ஆ ஆ போ.
விசில் அடங்குறது நம்ம தூக்கி பாரு. இப்படி விசில் சத்தம் வரலைன்னாக்க நம்ம திறக்கணும்.
ம்
அப்புறம் கொஞ்சம் சத்தம்னாலும் நம்ம திறக்கக்கூடாது, தூக்கி அடிச்சிருமில்ல.
டீச்சர் அம்மா இருக்குமா?
எப்படிமா இருக்கு
சூப்பராக இருக்குது.
குழம்பு?
அவ்வளோதாங்க. ஒரு கொதிக்கு வரட்டுங்கண்ணே. கொஞ்சம் தாளிச்சு விட்டோம்னா வேலை முடிஞ்சதுங்கண்ணே. அவ்வளோதான்.
எவ்வளோ 10 நிமிஷம் கொதிக்கட்டுமா?
5 நிமிஷம் கொதிச்சா போதும். புளி வாசம் பச்சை வாசம் அடங்குறது தான். தயிர் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டால் குழம்புக்கு வாசம் நல்லா இருக்கும். அதெல்லாம் போட்டேன். இப்போ வந்து குழம்பு தாளிச்சு விட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் கடலை பருப்பு, இப்போ கொஞ்சம் கடலை பருப்பு குழம்புக்கே வடகம் தான் ஒரு டேஸ்ட் நல்லா கொடுக்கும். வெங்காய வடகம், அதான் வெங்காய வடகம் போட்டுக்கலாம்.
அவ்வளோதான் எங்க வீட்டுல குழம்பு ரெடி, கீரை ரெடி.
குழம்பு ரெடி.
ஊர் வலிக்கிற வேலை மட்டும்தான் இப்போ இருக்குது எனக்கு.
சரி, சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு பெருமாள். இன்னைக்கு பெருமாள் தான் டேஸ்ட், அம்மா Kai Pakkuvam டேஸ்ட் சொல்ல போறோம். ஆர்ட்டும்டா.
சூப்பராக இருக்கு மாப்பிள்ள.
நல்லா இருக்கா?
சூடாக தின்னா அருமையாக இருக்குது.
ம்.
சூப்பராக அம்மா கை வைப்போம்.
உண்மையா சொல்லு.
சத்தியமா நல்லா இருக்குமா?
உண்மையா சொல்லிடு.
ஏமா இதுல என்ன பொய் சொல்றது என்னமா இருக்குது?
அம்மா அம்மாவுக்கு சொல்றேன், வீடியோ நினைச்சு போறாங்க.
இல்ல இல்ல,
உனக்கு என்ன மனசு தோணுதோ அதை சொல்லிடு.
நான் எங்க பாட்டி வைக்கிறதோட எங்க பாட்டி இதே தான் இதே மாதிரி சேமாக தான் வைக்கும். எங்க அம்மா வைக்கிற கூட நல்லா இருக்காதுடா. எங்க பாட்டி வைக்கிறது இந்த அம்மாவே நல்லா இருக்கிறா. எங்க பாட்டி இந்த மாதிரி புதினா போட்டு சூப்பராக வைக்கும்.